கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 19 12 2025, விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்தசி. அதிகாலை 5 மணி 56 நிமிடங்கள் வரை, பின் அமாவாசை. இன்று முழுவதும் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் 0 நாளிகைக்கு, மரண யோகம் 44.09 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் திருநடுத்தாண்டகம், நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றியருள், மதுரை ஸ்ரீ கூடலழகர் கருடோற்சவம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள். இன்று முழுவதும் பரணி நட்சத்திரம். திதி அமாவாசை. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 24 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு 4 நாளிகை 57 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேஷம் உயர்வு, ரிஷபம் செலவு, மிதுனம் போட்டி, கடகம் நலம், சிம்மம் வெற்றி, கன்னி அன்பு, துலாம் ஆதரவு, விருச்சகம் நட்பு, தனுசு நிறைவு, மகரம் முடிவு, கும்பம் நன்மை, மீனம் ஆர்வம்.